الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق، اقرأ وربك الأكرم الذي علم بالقلم، علم الإنسان ما لم يعلم، كلا إن الإنسان ليطغى.
மஸ்ஜித் நூர் பெரிய பள்ளிவாசலின் கௌரவ நம்பிக்கை பொறுப்பாளர் அல்ஹாஜ் எம் எல் அலவி ஹாஷிம் அவர்களை அன்போடு இந்த இடத்திற்கு அழைக்கின்றேன்.
ஏனைய பள்ளி வாசல் அஹ், தலைவர் உட்பட அங்கத்தவர்களையும் ம- மற்றைய சங்க உறுப்பினர்களையும் எல்லாரையும் வரவேற்றுக் கொள்வதோடு, இன்ஷா அல்லாஹ் இந்த எங்கள் இந்த கற்கை நெறி வேலை எதிர்காலத்தில் இன்னும் சிறப்பாக செஞ்சு போகிறதுக்கு எங்களுக்கு உதவிகள் ஏதாச்சும் உங்களோட தேவைப்படுறதை ஞாபகப்படுத்தி, ஆஹ், வருகை தந்த அனைவரையும் வரவேற்று எனது உரையை நிறைவேற்றுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஓப்பனுக்காக வேண்டி வருகை தந்திருக்கும் பள்ளி பரிபாலன சபை தலைவர் அலவி அவர்களே மற்றும் ருவைஸ்தீன் அல்ஹாஜ் ருவைஸ்தீன் ஹாஜியார் அவர்களே, அல்ஹாஜ் ஜெயினுத்தீன் இன்ஜினியர் அவர்களே சொல்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், நாங்கள் இந்த உலகில் வாழும்போது திருமணம் முடித்து பிள்ளை குட்டிகளை பெற்று பேரப்பிள்ளைகளுடன் வாழ்ந்து மரணிப்பதில் மட்டும் எந்த விதமான திருப்தியும் நமக்கு ஏற்படக்கூடாது. நாங்கள் இதை கட்டுவதற்கும் இதை உருவாக்குவதற்கும் உறுதுணையாக இருந்த எகட எமது ஜெயினுல் ஜெயினுதீன் பொறியாளர் அவர்களை நான் இங்கு ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போல தொழிலதிபராக தொழிலதிபராகிய எமது ஊரைச் சேர்ந்த ருவைஸ்தீன் ஆஜியார் அவர்கள் பழமையான பரிபாலன சபையில் பல செக்ரட்டரியாக இருந்த எமது.
இந்த இடம் வந்து கொண்டு இன்ஷா அல்லா இன்ஷா அல்லா இது போல ரெண்டு மூணு மாடியாக வந்து இந்த இடத்துல மாடி மட்டும் வந்ததுக்கு போதாது. எங்கட நாங்கள் எங்கட ஊருக்கு, எங்கட நாட்டுக்கு, எங்கட வில்லேஜுக்கு ஒரு சக்தியான ஒரு ஒரு ஜென்ரேஷன் நாங்கள் இது பண்ணணும் வந்து. அதுதான் எங்களோட முதல் நோக்கம் வந்து. அப்போ அவர் கேட்டாரா, என்னப்பா அவர் தான் இவ்வளோ வேலை செய்கிறார், ஏன் அவர் வெளி நாடு நாடு நாட்டில் வெளியாக்கணும்னு சொல்லி. இல்லை ஒபாமா, அவர் வந்து இந்தியன் ஆட்கள் தான் கூட இங்கே அப்பாயிண்ட் பண்ணுறாங்க, இந்தியன் தான் கூட வேலை செய்கிறாங்க வந்து. இப்போ எங்களுக்கு கிளாஸ் இருக்கும், பயோ ஒன் படிச்சு பயோ ஏ லெவலில் ஃபெயில், எங்கே போங்க, அங்கே போங்க, இங்கே போங்க. ஆனாலும் அவன் நெஞ்செழுத்த விட மாட்டேன்னா அதுலேருந்து நாலு பேரை பிடிச்சி பிடிச்சி எல்லாம் செஞ்சு ஒரு கம்ப்யூட்டர் கம்பெனியில் வேலையை போனாங்க வந்து. அப்போ ஒபாமா கேட்டானா, அமெரிக்காவில் பார்த்து கேட்டானா, அடே உனக்கு வந்து ஆ நூறு வருஷத்துக்கு முந்தி கம்ப்யூட்டர் இருந்துச்சு, இந்தியாவில் நூறு வருஷத்துக்கு முந்தி ஒருத்தருக்கும் ஒரு கம்ப்யூட்டர் இருக்குல்ல வந்து. அப்ப நீ என்ன செஞ்ச இவ்வளோ காலம் நூறு வருஷம் நீ என்ன செஞ்சேன்னு சொல்லி. அப்ப நாங்க வந்து கொண்டு இந்தியாவுக்கு அடுத்த தான் உழுதானே கோழி தின்ன மாட்டான், அவன் என்ன ஒரு ஒரு இதை தின்னுவான், என்ன தோசையை தின்னுவான், வடையை தின்னுவான்னு சொல்லி கொண்டு அவர் இன்றைக்கு அமெரிக்காவில் வந்து கொண்டு சிஓ இருக்கிறார் வந்து அந்த அத்தனை பிள்ளைகளையும் பெரியவராக இருக்கிறார்.
கருத்தரங்குகள் இதில் எங்களுக்கு நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாங்கள் அதே போன்று அஹ், நிர்வாக அங்கத்தவர்கள், ஊர் ஜமாத்தார்கள்.
அந்த சந்தோஷம் நம் அனைவரையும் சேரும். நமக்கு மட்டுமல்லாமல் இதோடு ஒத்துழைத்த, இதோடு சேர்ந்து நின்ற இங்கு உள்ள, இங்கு வந்திராத அனைவருக்கும் அந்த சந்தோஷம் சேரும். பியர்சோல் பயங்கர மழை எட்டி பார்த்தா எப்படி பயங்கரமா இருக்கப்பா, எப்படி செய்யறது?
ஒன்லைன் நிகழ்நிலை கல்வியை வழங்குவதிலே, இந்த டேட்டா பெற்றுக்கொள்வதிலே பல்வேறு இடர்பாடுகளை மாணவ சமூகம் எதிர்நோக்கின்றது. தொழில்நுட்பத்தினூடாக அவர்கள் எவ்வாறு கற்றுக்கொள்ள இருக்கின்றார்கள், தொழில்நுட்பத்தினூடாக அவர்களுடைய வினைத்திறனை எஃபெக்டிவ் அவருடைய ரிசல்ட்ஸை எவ்வாறு அதிகரிக்கலாம் என்பதுதான் இதனை நாங்கள் இந்த இடத்திலே.
முஸ்லீம் ஊர்களை பொறுத்தவரையில் பள்ளி வாயல்தான் மையமாக வைத்து தான் பல விடயங்கள் நடைபெறுகின்றன. ஆகவே நாங்கள் ஊருன்ற வகையில் பள்ளி வாயலை பலப்படுத்த வேண்டும்.
ஜஸாக்குமுல்லாஹு ஹைரல் ஜஸா. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.